உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துபாயில் ஒரு பார்க்கில் நின்றுட்டுருக்கேன். இது ஒரு பாலைவன நாடு. ஆனால் எந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த பார்க்கை பசுமையாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்த்துங்க. இந்த பார்க்கை சுற்றி மரங்கள், அழகான பூச்செடிகள், சுற்றி மரம், இந்த புல் தரையே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்துங்க. ஆனால் அனைத்து வளங்களும் நிறைந்த நாடு நம்முடைய நாடு இந்தியா. அந்த இந்தியாவை நம்ம எப்படி வச்சிட்ருக்கோன்னு பார்த்துங்க. ரெண்டு விஷயம் நம்ம பண்ணணும். ஒன்று சுய மனித கட்டுப்பாடு, ஒழுக்கம். இன்னொன்று அரசியல் மாற்றம். இது ரெண்டுத்துக்கும் நம்ம தயாராக இருந்தோம் அப்படின்னா நம்ம நாடும் நல்லா மாறும், நம்மளும் நல்லா இருப்போம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.